ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி இளநீர் பாயாசம். அதுக்கு நம்ம ஒரு இளநீ எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இதில் பின்னாடி இருக்கிற ஓடுகளெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் கெட்டியான பாகத்தை நம்ம தனியாக எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்காக வச்சுக்கலாங்க. கொஞ்சம் எலம்பாக இருக்கிறது சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி மேலே போடுறதுக்காக வச்சுக்கலாம். இப்போ கெட்டியாக இருக்கிறது தனியாக பிரித்து எடுத்தாச்சுங்க. மிச்சத்தை வந்து இந்த மாதிரி நம்ம கத்தியில் கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாங்க. இதை அப்படியே மேலே சேர்த்திக்க போகிறோம். இப்போ பெருசாக எடுத்து வச்ச துண்டுகளை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இதில் தண்ணி வந்து எதுவும் சேர்த்த வேண்டாம். நம்ம இளநீர் தண்ணி இருந்தால் கூட சேர்த்திக்கலாம், இல்லைன்னா பால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி அரைச்சிக்கலாம். ஒரு பவுலில் அரை லிட்டர் அளவுக்கு கெட்டியான பாலை எடுத்துக்கலாங்க. அதை ஓரளவுக்கு சுண்டை காய்ச்சிக்கலாம். இப்போ அதை அடுப்பில் வச்சுக்கலாங்க. பால் காயிட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்திருக்கேன். ஓரளவுக்கு மைய அரைச்சிருக்கேன். இது இளநீ எடுத்து வச்ச கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. அதுதான் அதே ஜாரில் ரெண்டு மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தேங்காய் பால் கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி அரைச்சிக்கலாங்க. பாலில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துறேன். சர்க்கரை உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்திக்கலாம். இப்போ தேங்காய் பாலை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியான பாலாக வேணும். இப்போ ரெண்டு மூடி தேங்காவும் நம்ம அரைச்சிருக்கோம். அதைய வந்து பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாயாசம் நம்ம அடிக்கடி கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சும்மா தேங்காய் பால் குடிக்காத குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. இப்போ அந்த பாலில் இளநீ அடித்து வச்ச விழுதை சேர்த்திக்கலாம். சூடு இருக்கும்போதே நல்லா ஒரு கலக்கு கலக்கி வச்சுக்கலாங்க. இப்போ கிட்டத்தட்ட இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பாலை சேர்த்திக்கலாம். ஒரு சிலர் அதை இறக்கி வச்சுட்டு நேரடியாக சேர்த்திக்குவாங்க. நான் சும்மா ஒரு கொதி மட்டும் விட்டு எடுக்கிறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாங்க. இந்த பாயாசத்துக்கு நம்ம தேவையான அளவு நட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி போட்டுக்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா, திராட்சை எது வேணாலும் போட்டுக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நெய் உருக்கியிருக்கேன். அதே சட்டியில் கொஞ்சமாக முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாமே பொடியாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். கூட கொஞ்சம் திராட்சையும் சேர்த்திக்கிறேன். பாயாசத்துக்கு போடுற எல்லா ஐட்டமுமே இதில் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. இதை அந்த பாயாசத்தில் கலந்துக்கலாம். ஏற்கனவே நம்ம இறக்கி வச்சுருக்கோம். கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. அதில் நம்ம பொடியை கட் பண்ணி வச்ச இளநீர் வழுக்கையை சேர்த்திக்கலாம். இது நம்ம ஒவ்வொரு வாய்க்கும் கடிபடும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ரெடி பண்ணி வச்ச நட்ஸையும் அதோடு சேர்ந்துக்கலாங்க. நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், இளநீர் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம சூடாகவே ரெண்டு கப்பில் பரிமாறிக்கலாம். பாதியை ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு அப்புறமா ரெடி பண்ணி கொடுத்துக்கலாங்க. பாயாசம் நம்ம அடிக்கடி கூட செஞ்சுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பாடி ஹீட்டை நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். உடம்பு உஷ்ணம் உள்ளவங்க அடிக்கடி இந்த மாதிரி இளநீர் பாயாசம் செஞ்சு குடிக்கலாம். மீதமுள்ள பாயாசத்தை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு செஞ்சு மதியத்துக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக இது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கோம். வச்சாச்சு. டூ ஹவர் கழித்து பார்க்கலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஜில்லுன்னு ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது. பாயாச ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.